நான் சபைக்கு வருகின்ற போது நான் யார், எனது பெயர் என்ன, என் தாய் தந்தை, என் விருத்தாந்தரம் உனக்கு தெரியுமா?
வருகின்ற போது யாரு, யாரு, தாய் தந்தை, விருத்தாந்திரம் சொன்னால் தெரியும்.
எப்படி
நீங்க சொன்னால் தெரியும்.
சொன்னால் தெரியும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு பேரு புகழை சேர்ந்த பொன்னாட்டின் பெயர் என்ன?
இருந்தாலும் மகா நாடு, அழகு திரு பொன்னாடு. இருங்க ஒரே நிமிஷம். இந்த பொன்னாட்டினோட பேரை கேட்கறதுக்கு ஒரு ஆளு வச்சிருக்கிறேன்.
யாரு சொல்லு பார்க்கலாம்.
அருமையான ஆளு. ஆமா ஓடியா ஓடியா, அவருக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தான் தெரியுமா? உங்களுக்குமா
ஆமா பின்ன அவரையும் சும்மா இருக்கக்கூடாது இல்ல.
சாமி காடவளை கடவுளை கடவுளை
ஆடவளா? கடவுள் நாராயணா.
ஆடவலை கவுதாரி வேலை.
சாமி பகவானே, அதெல்லாம் பணமெல்லாம் ஏன் பணம் மாட்டேங்குது?
அப்படி
ஓமானதாண்டா ஓமானதாண்டா.
உண்ணுதா கடவுள்.
ஆமா, எது கூப்பிட்டீங்க? என்ன சமாச்சாரம்?
ஏ சத்தம்.
சாமி பகவானே, என்ன என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அப்படி இருந்தாலும் இந்த நாட்டின் பெயர் என்ன?
அது தெரியாம வேஷம் போட்டு சொல்லி வந்த
உங்க ஊருப்பா, நீ சொல்றது இல்லையா?
அது எங்க ஊரு நான் சொன்னேன், அந்த கோயிலுக்கு நான் வரி கொடுக்கணும்னு நான் சொன்னேனா?
பின்னாடி என்ன அப்படின்னா
சாமி, கன்றகுலம் மாணிக்கம் என்றால், கன்றகுலம் மாணிக்கம் என்றால், மாணிக்கம் என்றால் நமக்கோ சொந்தமான தாய் திருநாடு, பேரும் புகழும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
எப்படி கன்றகுலம் மாணிக்கம் என்றால், மாணிக்கம் என்றால் சரி, பொன்னாடு.
ஆமாங்க.
கோமாளி சத்தம் சத்தம்.
யாருக்கு மச்சான்?
சாமிக்குடா சாமிக்குடா.
குத்து.
ஏய்
ஆமடா குத்துறா. டேய் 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 திருடா, ஏ திருடா,
திருடா திருடா.
ஏண்டா ஏண்டா உங்க அம்மா புண்டை மாலை வாக்கா?
சாமி குத்துறா. எங்க அம்மால எங்க அப்பா, டேய் எங்க அப்பா விடுவானா உன்ன? அதாவது மாரியம்மன் மதுரை வீரன் பண்டிகையை முன்னிட்டு
ஆ ஆ முன்னிட்டு ஆ ஆ ஆ ஆ
அதாவது திருவிழா அன்று மழையின் காரணமாக கூத்து நின்று விட்டது.
ஆமா,
உண்மைதான்.
அதற்கு பிறகு இன்று மறுபூசையான இன்று அந்த நாடகம்
என்று அரங்கேற்றம்.
அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
அரங்கேற்றமாகிறது.
அப்படி இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன?
இன்னைக்கு வச்சிருக்கிறதுங்களா? தெரியாதுங்க.
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
எனக்கு தெரியுங்க நல்லா.
எப்படி?
அவனை கூட தெரியாது, எனக்கு நல்லா தெரியும்.
ஏய், இந்த நாடகத்து பேர் எனக்கு நல்லா தெரியுமாடா.
என்னடா பேரு சொல்றா?
அருமையான பேர்டா. இந்த யூடியூப் சேனல் செல்வம் இருக்கிற அப்படி இல்ல,
ஆமா,
ஆமா, செல்வன் அண்ணன்.
அந்த செல்வ அண்ணன் கூட அந்த மாதிரி நாடகம் பார்த்துருக்க மாட்டா. அப்படி
எப்படி?
எங்கப்பா பேர்பட்ட நாடகம் என்னடாப்பா நாடகம்?
அப்ப இருக்குது நாடகம். கரும்பூதி பிறப்பு, கபால துணி இறப்பு.
ஏய் ஏடா அப்படி நாடகம் வைப்பாங்களா?
ஏ வைக்கிறாங்கடா.
என்ன நாடகம்
ஏ அந்த நாடகம் இல்லடா.
ஆ
அதாவது ஸ்ரீலாஸ்திரி பக்தியிலேயே சிறந்த அர்ஜுனன் தவநிலை தர்க்கம்.
ஆ ஆ ஆமா.
அர்ஜுனன் தவநிலை தர்க்கத்துல நீங்க யாராக வந்திருக்கிறீங்க?
ஆ நான் யார்?
தெரிஞ்சு போச்சு, போத தெளிஞ்சு போச்சு.
உங்க பேர் என்ன?
ஆமா.
இனிமேட்டு கரெக்டாக பேசுவோம்.
இந்த நாடகத்தில் நான் யார்?
போக்குது, நீ அங்கேயே உக்காந்துருக்கலாம்.
பூமாச்சி, இந்த நாடகத்தில் நான் யார், எனது பெயர் என்ன, என் விருத்தாந்தரம்.
நீங்க யாரு? உங்க பேர் என்ன? விருத்தாந்திரம் இருந்தாலும் செய்தார்கள்.
அப்படி இருந்தாலும் எனக்காக அன்பளிப்பு செய்தாரு. அனைவரும் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
மூங்கில் போல் கிளைகிளைத்து அருகுமுள் போல் வேறுண்டு என்று சீரு சிறப்போல் இருக்க வேண்டும் என்று மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
வேரூன்றி
ராமோ ஜெயம்.
ஆமா ஜெயம்.
அர்ஜுனன் தவநிலை.
ஆமா, நீங்க யாரு?
இந்த நாடகத்தில் நான் யார், எனது பெயர் என்ன, என் விருத்தாந்தரம்.
பேர் என்ன? விருத்தாந்திரம்.
ஆழ்வாரே,
கடவுளே,
அருகரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய நாதி நாராயணமூர்த்தி நானே.
யாரும் உட்காந்துருக்கியா?
அருகரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய நாதி நாராயணமூர்த்தி நானே. அருகரி நட்சத்திரமா என்ன கபட சுத்திரனான ஆழ்வாரு நாதி பரஞ்சோதியும் நானே. அங்க அருகரி மூலம் என்று வியாபாரம் துதி செய்ய என்ன செய்வ நாராயணமூர்த்தி?
ஏய் நிறுத்துப்பா.
சத்தம்
ஒரே மூச்சா விடக்கூடாது யாரும்.
பூரா கிணத்துல போட்ட கல்லாட்டம்.
ஆழ்வாரே,
லட்சன்
அரிகரி மூலம் என்று யாவரும் துதி செய்யக்கூடிய ஓர் எழுத்து நீதான் ஆகும்.
அரிகரி மூலம் என்று யாவரும் துதி செய்யக்கூடிய ஆகும்.
ஐந்தெழுத்து மூன்றெழுத்து மொழியிலாமா?
மொழிலாமா?
எப்படி?
ஆமா சாமி,
சத்தம் அதான் யாருமே பார்க்கலங்க.
எல்லாம் அப்படித்தான்.
ஓர் எழுத்து நீதான் ஆகும், மூன்றெழுத்தும் ஐந்தெழுத்தும் மொழியிலாமா?
நீதான் ஆகும்,
சீல முதல் ஓம் அங் உங் இங் என்று சிவனுடைய திருநாமம் நீதான் ஆகும்.
சீலமுதல் நீதான் ஆகும், கருணை பெறும் நீதான் ஆகும்.
கருணை பெறும் இவ்வுலகம் நீதான் ஆகும். அப்படி என்று சொல்லக்கூடிய எனது பெயர் ஸ்ரீமந்த நாராயணன்.
சொல்லக்கூடிய உங்க பேரு கடவுளா?
கடவுள் நந்தன் நாராயணன் பகவான்.
சாமியா? பகவானே பகவானே, உன்னைத்தான் சாமி 2 மணி நேரமா தொலைவிட்டு இருக்கிறோம்.
எதுக்கு?
கடவுளே, ஓ அப்பா, அவா வா வா வான்னு போய் வாயை எடுத்துட்டு போயிருவேன் நான்.
ஓ
தோ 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 தோ. அங்க போனோம்.
ஸ்ரீரங்கம்.
ஆமா, உன்னை பார்க்கலாம்னு ஸ்ரீரங்கம் போனோம்.
சரி.
நீ வந்து படுத்துக்கிட்டு ஊம்பிக்கிட்டு இருந்த,
ஏய், தூங்கிட்டு இருந்தேன்.
படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருந்த. ஆனா ஒன்னே ஒண்ணு, நான் வந்து ஆந்திராவுக்கு நடந்தே வேண்டுதல் வைக்கலாம்னு வந்துகிட்டு இருந்தோம் உன்னை பார்க்கறதுக்கு.
எப்படி? ஏதோ என்ன பாக்குறதுக்கு? சரி, இங்கே வந்துட்டேன்.
ஆனா இங்கே பிரசிடண்ட் ஆகி போயிட்ட.
நம்புறா?
மெம்பர் யாருன்னு கேக்குற? மெம்பர் நம்ம குரலுக்காருங்க.
ஏய்,
பிரசிடண்ட் இல்ல, மந்திரியும் இல்ல, கண்ணு பார்த்துட்டேன்.
பாத்துட்டேன்.
ஆனா இந்த 2025 பிறந்துச்சு, இந்த மாநில மக்கள் எல்லாம் உன்னை மறந்து போயிட்டாங்க சாமி.
பொறுத்துச்சு. ஆமா, மறந்து விட்டார்கள்.
ஆனா எப்படின்னு கேளு, விடிய 5 மணி ஆனிச்சுன்னா உனக்கு வந்து சுப்பிரபாதம் போடுவாங்க பெருமா கோயில்ல.
எப்படி? உண்மைதான், சுப்பிரபாதம்
ஆனா இப்பெல்லாம் யாருமே போறதில்ல, போறதால மறந்து போயிட்டாங்க.
போடுறதே இல்ல. ஆமா,
அதனால உனக்கு ஒரு சுப்பிரபாதம் பாடணும் சாமி.
சுப்பிரபாதமா?
ஆமா.
ஆழ்வாரே, நன்றாக பிடிக்கும்.
ஓ, சுப்பிரபாதம்னா நம்ம பிடிக்கும்.
உண்மைதான். அதனால எல்லாம் கேளுங்க மக்களே, என்னோட மந்திரி இப்ப சுப்பிரபாதம் பாடுறான்.
மக்களே, ஆமா பாடுறான்,
அதனால செல்லுக்கிறவங்க வீடியோ பிடிச்சிக்காங்க, இல்லைன்னா நல்லா பார்த்து காலையை எந்திரிச்சுக்காங்க.
பிடிச்சிக்காங்க.
பாடுறான்,
செல்லுக்கிறீங்களா வீடியோ பிடிச்சிக்காங்க. அவங்க எங்க வீட்டுல போய் சுப்பிரபாதத்தை போடுன்றீங்க.
போடு.
சரி, நான் பாடணும்னா எனக்கு பின்பாட்டுக்கு 2 பேர் வேணும்.
ரெண்டு பேரா வராங்க பாரு.
ஆமா, வாங்கடா வாங்கடா, லகடு பாண்டிங்களா வாங்கடா. டேய், சாமிக்கு சுப்பிரபாதம் பாடுறான். பாடும் போது ஆமாண்டா மச்சான், ஆமாண்டா மச்சான், ஆமா போறா வண்டிய.
அப்படி போடணுமா? சரி, போடுறேன் பாரு. உக்காருங்க. ஆழ்வாரே, பாடு பாடு.
சுவாமி பகவானே, சுப்பிரபாதம் பாட்டுமா?
ஆகட்டும்.
டேய் நல்லா எடுத்துக்கடா, டே உங்க வீட்டுல கொண்டு போய் போடுவேன்.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, செல்லு தான் எடுங்க, பாடுறேன்.
பாட்டுமா? ஜெய் ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அடா துறந்து வாயா.
வாய் திறந்துக்கிட்டு தாயே கோயில் தானே வந்துக்கிற அப்படியே.
கோவிந்தா
ஆமாண்டா மச்சான், ஆமாண்டா மச்சான். ஜெய் சீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஆனா உங்க வீட்டுல காடு காப்புண்டியா இல்ல?
ஓம் சக்தி
ஓம் சக்தி கோயிலுக்கு மாலையா போட்டுக்கிறான் தாயே. ஆமாண்டா மச்சான், ஆமாண்டா மச்சான்.
அப்படி இப்ப போடுற மாதிரி
ஆமா போறா போறா. ஜெய் சீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
சாமியே ஐயா போ.
ஆடவா அக்கா உறவுங்க. என்ன சபரிமலைக்கு அந்த மாலை போட்டுக்கிறான்?
ஆ
ஆமாண்டா மச்சான், ஆமாண்டா மச்சான் போடுங்க.
போடுற மாதிரி
போடு. இப்படி வந்து உட்காந்துக்கா, இப்படி உட்காந்துக்கா.
பாடு பாடு பாடு. நீங்க உட்காந்துங்க.
ஏய் கரைக்கிட்டாகணும், கரைக்கிட்டாகணும்டா. ஜெய் சீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
ஊம்புடா மச்சான், ஊம்புடா மச்சான்.
ஆறா
ஏ
எடாச்சு?
ஏய் புண்ணியாச்சு.
அட செத்து போன தாயாளி, பாவம்னு கேட்டா ஏடா பாப்புன்ற?
ஏண்டா
ஏய் சாமி வந்துக்குதுடா.
ஏடா டேய் போங்கடா.
ஆமா
இப்ப போடுற மாதிரி
போற மாறா.
ஆள் பாடு பாடு.
ஜெய் சீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
ஆமாடா மச்சான், ஆமாடா மச்சான்,
எலிப்போடு பூத்தி சினேகா சூத்தி
ஆமாடா மச்சான், ஆமாடா மச்சான்,
ஆவினு பாலு அமலா பாலு
ஆமாடா மச்சான், ஆமாடா மச்சான்,
30,000 சம்பளத்துல 50,000 சம்பளத்துல
ஆமாடா மச்சான், ஆமாடா மச்சான்.
நான் ஒத்த புள்ளிய நீ என்ன பார்த்த?
சரியாத பாத்துட்டேன், சரியாத பாத்துட்டேன்.
ஏ ஏடா டேய், ஏடா சுப்பிரபாதம் பாடினா எப்படா இது? டேய் டேய், அந்த வீடியோ எல்லாம் டெலிட் பண்ணி விடுங்க, போய் பார்க்காதீங்க. எப்படி
5 வருஷமா எனக்கு எங்க பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சண்டை.
ஆ சண்டை.
இன்னைக்கு கூத்துக்கு வரும்போது பைய எடுத்துக்கிட்டு வரும்போது, ஏய் கோமாளி எங்கடா போற, ஆரத்துக்கா போற, எத்தனை நாள் வரத்துக்கு அப்படிங்கிறானே, பேசுறானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி பேசாதவன் இப்ப பேசுறான். சரி.
அது கூட போகட்டும், என்ன செலவுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு 500 ரூபா காசு எடுத்து என் ஜோப்பில் போடுறான் சாமி.
ஆ என்ன பண்ணுவ ஆ என்னைக்கு பேசாதவன் 500 ரூபா கொடுக்கறான் அவன்கிட்ட.
என்னைக்கு பேசாதவன் கொடுக்குறான்.
சரி.
அவன் மேல எனக்கு ஒரு சந்தேகமாக்குது.
சந்தேகம்.
அதுவும் போகட்டும், எங்க பக்கத்து வீட்டுக்கார மத்தாளக்கார மாதிரி சரியாண்டி ஒச்ச கண்ணு வாங்காத எங்க பொண்டாட்டியே பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆ ஆ சரி.
என்னன்னு தெரியல, ஒரு வாரமா தக்கபோரே தாங்குது.
ஆ
அதனால எங்க பக்கத்து வீட்டுக்கார மேல ஒரு சந்தேகம்.
சந்தேகம் போகட்டும்.
அதுவும் போகட்டும், எங்க அண்ணன் டிப்பர் கண்ணா
ஆ கண்ணுதான். ஏ தம்பி டேய்,
எங்க அண்ணன் டிப்பர் கண்ணா இன்னைக்கு கூத்துக்கு போகல. இன்னைக்கு 4 கால் பாய்ச்சல் போதையில போயிருக்கிறான். இன்னைக்கு என்ன கெதியாவதா தெரியல.
தெரியல.
சாமி பூனை கண்ணா, சாமி பூனை கண்ணா,
ஏய் நேனக்கண்ணா,
ஞான கண்ணா, இங்க இருக்கிற இடத்துல இருந்து எல்லாத்தையும் சொல்லுவீங்கல்ல.
அப்படியா?
உன் ஞானத்தால் அறிந்து எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு. ஏன்னா விடிய விடிய நாம இங்க கூத்தாடுறோம்.
கூத்தாடுறோம்.
எங்க வீட்டுல ஆறு ஆறுன்னு பார்த்து பார்த்து சொல்லு சாமி.
அப்படியா?
ஆ ஆ சொல்லு சாமி.
ஆழ்வாரே, உங்க வீட்டில உங்க மனைவி ஒரு ஆடவனை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து கட்டி அணைவிக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ கட்டி அடிச்சிட்டு இருக்கிறாளா?
உண்மைதான், உண்மைதான்.
கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாளா? அது கண்டாரா.
டேய் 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 போடா. ஏய், இங்க இருந்து நல்லூர் எவ்வளவு தூரம்?
ஏண்டா நல்லூர் கிட்டத்தட்ட எப்படி ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும்.
ஏய், இப்ப எங்க கிளம்பிட்ட?
என் பொண்டாட்டி யாரையா கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்கிறாளாம். அவனை போனோன்னு புடக்கடுத்து மேல போட்டுருவான்.
டேய் இருடா. இங்க இருந்து நல்லூர் எவ்வளவு தூரம்?
எப்படி அம்மதே அந்த கொட்டான பிடி உடச்சு போட்டுருவான். கையும் பேச கூட பேசுனா கொடுவலியே போட்டுருவோம்.
ஏய்,
ஏய் எப்படி 50 கிலோமீட்டர் இருக்குமாடா?
50 கிலோமீட்டர்.
ஆமா.
அவன் என்ன ஒரு 5 நிமிஷம் வேலை தான்.
ஓஹோ, 5 நிமிஷம் வேலை.
கரும்பு காட்டுக்கு தண்ணியா கட்டுறான் வாங்க போய்.
ஆமா
கரும்பு காட்டு கால் மாத்திர வேலையா?
ஆமா,
இந்த காலையில அடுத்த காலம் போய் பிடிக்கிறதுக்கு.
பிடிக்கிறதுக்கு. ஏய், யாரு என்னன்னு சாமி நல்லா விசாரிச்சுட்டு போ.
ஓ, சாமிகிட்ட போய் கேட்டு காலையில போய் எட்டுங்கிற.
கேட்டு காலையில போய் துண்டு துண்டா வெட்ட.
சரி சரி, துண்டு வேணும்னா பாரு, பொட்டிக்காரங்கிட்ட போய் வாங்கிக்கா போ.
டேய், அது இல்லடா, கறி துண்டு துண்டா வெட்ட.
ஓஹோ, கறி துண்டு துண்டா. சரி, கேட்டு போடா.
ஆமா, இப்ப சாமி போய் நல்லா கேளு பார்க்கலாம்.
ஆழ்வாரே,
சாமி, எங்க வீட்டுக்காரி கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்கிறான்னு சொன்னீங்க. ஆமா, யாரு?
யார் தெரியுமா?
எங்க பக்கத்து வீட்டுக்காரனா, இல்ல 500 ரூபா கொடுத்தவனா, இல்ல எங்க சரியாண்டியா, எங்க அண்ணனா?
யாரும் இல்லை. யார் தெரியுமா?
யார் சாமி?
உனக்கு ஒரு மகன் பிறந்தானே தெரியுமா?
ஆமா ஆமா, மகன் என் சுனில்குமார்.
உன் மகன் உன் மனைவியாகிய அழுந்து புலம்பி தந்தையார் எங்க என்று அழுந்தி புலம்பிக் கொண்டிருந்தான்.
மனைவியாகிய எங்க என் பையன் அழுகுறானா?
அப்படி உன் மனைவி, மகனே அழுவ வேண்டாம், அப்பா காலையில் வந்துருவார் என்று கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து.
வந்துருவார் என்று. ஏய், காலை குதிங்காலோட வச்சுக்கணும்டா.
ஆமா
யாரா 108 போக சொல்ற?
ஏய், நம்மளுக்கு ஓ 18 வரல பஸ்.
ஓ, அந்த பஸ் நம்பர் சொன்னியா? சரி.
மகனே ஆழ்வாரு, அது உன் மகன்.
ஓஹோ, என் பையன்.
ஆமா.
ஏ சாமி, உன் பேச்சை கேட்டுட்டு போய், உன் பேச்சை கேட்டுட்டு போய் நான் என் பொண்டாட்டி இப்படி கொட்டுன்னு போட்டிருந்தனா நான் சோத்துக்கு என்னையா பண்ணுவான்?
என்ன பண்றப்ப?
சோத்துக்கு சுண்டி வைப்ப.
யாரா சொல்லி சொல்றேன்
ஏ அப்பா சாமி,
சாமி, அது போல போகட்டும். எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
எப்படி?
இரு சாமி வரான்.
தூக்க முடியாது. ஏன்னா
சாமி,
ஆ
இந்த கல்லு ஆத்துலயே குளத்திலேயே போட்டா ஏன் சாமி முழுகுது?
ஆ
இதுக்கு மட்டும் சாமி தான் சொல்ற.
உண்மைதான்.
இன்னும் 10 ரூபா கூட இருந்தா என் காசு கூட நான் குத்தி விடுறோம்.
அப்படியா சொல்றேன்.
சாமின்னு தான் சொல்ற. ஆனா இந்த ஆத்துலயே குளத்திலேயே போடுற கல்லு ஏன் சாமி முழுகுது?
ஆ ஆ ஆழ்வாரே, சின்ன குழந்தைகிட்ட கேட்டா கூட தெரியும் இந்த கேள்விக்கு பதில்.
என்னன்னு
எப்படி தெரியுமா ஆழ்வாரே?
பகவானே,
அந்த கல் வெயிட்டாக இருக்கிறது, அதனால முழுகுது.
கல்லு வெயிட் ஆகுதா? அதனால முழுகுதா?
ஆ ஏன் இது கடவுள்ரா?
சாமி புத்தி கட்ட சாமி, நீ கெட்டையா சாமி? நீ என்னடா கடவுளை போட்டுக்கிட்டு புலத்துற நீ?
ஓ
சாமி, இந்த கல்லு வெயிட்டாகிறதுனால முழுகுதா?
ஆ உண்மைதான்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ
இந்த கல்லுக்கு நேசம் தெரியல, அதனால தான் முழுகுது.
நீச்சல் தெரியலையா? கல்லுக்கு எப்பறம் நீச்சல் தெரியும்?
அது கூட போகட்டும்.
ஆ
நம்ம ஹோட்டல் கடையில் தோசை சாப்பிட்டுமே, அந்த தோசையை ஏன் சாமி உள்ளார ஒரு திருப்பி போடுறாங்க?
ஆமா, ஒரு பக்கம் வெந்துருச்சு, அதனால இன்னொரு பக்கம் திரும்பி போட்டா தானே வேவும்.
வெந்திருக்கும். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த சாமிக்கு சென்ட்ரல் நாலேஜே இல்லையாட்டுங்கிறா தம்பி.
ஏண்டா?
சாமி அப்படியெல்லாம் இல்லை, அந்த தோசையினால திரும்பி படுக்க முடியல,
ஆ ஆ ஓ, அதனால திரும்பி போடுறாங்களா?
அதனால திருப்பி போடுறாங்க. எப்படி நான் கரெக்டா இல்லையா?
உனக்கு அறிவு அதிகம்டா, அறிவு அதிகம்.
அது கூட போகட்டும்.
ஆ
இந்த நம்ம வந்ததுல இந்த டெம்போ ஏன் சாமி நின்றுக்கிட்டே இருக்குது?
எது டெம்போவா?
இதுக்கு மட்டும் பதில் சொல்லி பார்க்கலாம்.
அப்படியா? ஆழ்வாரே, டிரைவர் சீட்டுல அமர்ந்து ஸ்டார்ட் பண்ணி கீர் போட்டு மூவ் பண்ணாதான் போவோம், இல்லை என்றால் நின்றுக்கிட்டு தான் இருக்கும்.
அமர்ந்து ஓஹோ, டிரைவர் இல்லாதனால நின்று இருக்குது சாமி.
உண்மைதான். ஆ
அந்த டிரைவர் இல்லைன்னா இருந்தா இல்லைன்னா அந்த டெம்போவுக்கு சூத்துல உக்காரத்துக்கு, அதனால தான் நின்று இருக்குது.
ஆ டெம்போவுக்கு சூத்து இல்லையா?
ஆமா, அதுக்கு ஒரு போகட்டும்.
உனக்கு அறிவு அதிகம்டா. ஆ
நான் இப்ப கரெக்டா ஒரே ஒரு கேள்வி கேட்பான்.
எப்படி?
சாமின்னு சொல்லிட்டா கரெக்டா இருக்கணும்.
ஆ
இன்னும் 10 ரூபா கூட நான் ஏசம் கூட வாங்கிட்டு வந்து குத்துறோம்.
சரி.
கரெக்டா பதில் சொல்லி பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
இந்த உலகத்திலே 56 தேசத்திலே நிறுத்திக்காத கடை எந்த கடை? லீவ் இல்லாத கடை எந்த கடை?
ஹோட்டல் கடையா?
ஒயின் ஷாப்புக்கு லீவ் இருக்குதுடா தம்பி.
மல்லிகை கடை, ரேஷன் கடை, என்னத்தான் கடை?
மளிகை கடைக்கு லீவ் இருக்குது, அதுக்கு லீவ் இருக்குது. கரெக்டா சொல்லிட்டு கை கொடுறா, கை கொடுறா, கை கொட்டு
அருமடா டே, அருமை.
சூப்பர்ரா. இந்திரா சாமி விட்டு காசு வாங்கி தரேன்டா.
ஏய் ஆழ்வாரே, எனது பெயரோ ஸ்ரீமந்த நாராயணன்.
பகவானே, ஸ்ரீமந்த நாராயணாக இருந்தாலும் நீங்க உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
இருந்தாலும் என் தாய் தந்தை என்னை 10 மாதம் 300 நாட்கள் 3000 தசை நாடி அங்கத்திலே பெற்றாரே.
தாய் தந்தைகள் 300 நாட்கள் பெற்றார்களே.
என் தாய் என் தந்தையார் யார் தெரியுமா?
தாய் தந்தை யார்? யார் சாமி? பட்டி மாடு.